அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. நேர்மையானவங்க, உண்மையானவங்க. நேர்மைக்கும் உண்மைக்கும் தவறா எந்த நாள்லயும் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கறத கேள்விப்பட்ட உடனே ஓடோடி போய் உதவி செய்வாங்க. அதுதாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்களுடைய சிறந்த குணம்னு சொல்லலாம். தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலமெல்லாம் இவங்க கிட்ட இருக்காதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. குழந்தைங்க மேல அன்பை வாரி வாரி வழங்குவாங்க. எல்லா உயிர்களிடத்திலும் ஒரே விதமான அன்பை காட்டக்கூடியவங்க தாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அசால்ட்டா திட்டம் போட்டு திறம்பட செயல்படக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல முயற்சி பண்ணா செய்ய முடியாத காரியம் அப்படிங்கிறது எதுவுமே இல்ல. முயற்சி பண்ணா முடியும் அப்படிங்கறத முழு மூச்சா நம்ப கூடியவங்க தாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்தவரை இவங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா? அசால்ட்டானவங்க, நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடியவங்க, அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு அறிவுரை செய்யக்கூடியவங்க. தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இவங்களுக்கு தெரியாதுங்க. எல்லாருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. ஆனா இவங்க தன்னோட வாழ்க்கையில தன்னோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கூட பல கட்ட கஷ்டத்தை தாண்டிதாங்க ஆகணும். கம்பீரமான தோற்றத்துக்கு அழகா இருப்பாங்க. சிறந்த தெய்வ பக்தி உடையவங்களா இருப்பாங்க. எதுலயுமே தெளிவாதாங்க செயல்படுவாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அந்த மாதிரி தாங்க. இவங்கள மத்தவங்க கெடுக்கும்னு நினைச்சா கூட என்ன நினைப்பாங்க தெரியுமா? தெரியலையே அவங்களோட சூழ்நிலை, அதனால நம்மள அழியும்னு நினைச்சிட்டாங்க, அதுக்காக அவங்க வாழ்க்கையில கெடுதல் நடக்கணும்னு நான் ஒரு காலத்திலும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. இவங்க எண்ணம் மேல் மேலும் உயர்ந்துகிட்டே இருக்குதுங்க. இவங்க எண்ணம் உயர உயர இவங்க வாழ்க்கையில இவங்க உயர்ந்த இடத்துக்கு போய்கிட்டே இருக்காங்க.
இவங்களுடைய குணம் மாதிரியே இவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா அமோகமா இருக்க போகுது. இவங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கறத பார்த்துட்டா அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படுவாங்க, கண்ணாமூழி பிதுங்கிரும், வாயவே பொளக்கணும். அந்த அளவுக்கு இவங்களுடைய குறிக்கோள் லட்சியம் அப்படிங்கிறது அவ்வளோ அழகா அவ்வளோ நேர்த்தியா இருக்கும். அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். இவங்க தன்னோட குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம அயராது ஒவ்வொரு நிமிடமும் போராடிக்கிட்டே இருப்பாங்க. குறிக்கோளை அடையிற வரைக்கும் நிம்மதியா தூக்கம் வராது, நிம்மதியா சாப்பிடக்கூட முடியாது. தான் குறிக்கோள்ல சக்சஸ்ஃபுல் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்க மைண்ட்ல லைனா போய்கிட்டே இருக்கும். நிச்சயமா அவங்க குறிக்கோள்ல சக்சஸ்ஃபுல் பண்ணிடுவாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்திலே இவங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. ஆமாங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ஏற்படுறது போலதாங்க ராகு கேது பெயர்ச்சியும் ஏற்படுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தலைகீழா மாறப்போகுது. துன்பங்கள் எல்லாம் கரைய போகுது, இன்பங்கள் பெருக போகுது, சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது, தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுது. அமைதியான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க வாழ போறாங்கங்க. நீ அவங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது, இன்பம் மட்டும்தான். சொல்ல போனா நம்மளுடைய சிவபெருமான் என்னங்க பண்ணுவாரு? நம்ம நல்லது செஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்மளுக்கு இரட்டிப்பான நன்மையை அள்ளி தருவாரு. அதே சமயம் நம்ம ஒரு கெடுதல் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்மளுக்கு பாடத்தை புகட்டு புகட்டுவாரு. இப்படி நீ கெடுதல் பண்ணக்கூடாது அப்படிங்கறக்காக ஒரு கெடுதல், லைட்டான ஒரு கெடுதல் பண்ணி விடுவாரு. அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய ராகு பகவானும் கேது பகவானும். நம்ம நல்லது செஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இவங்க நம்மளுக்கு நன்மையை இரட்டிப்பா தருவாங்க. அதே சமயம் நம்ம ஒரு கெடுதல் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு ஒரு இப்படி இருக்கணும், அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பாடத்தை செய்வாரு. அது மட்டும்தான் ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு செய்ய போறதுன்னு சொல்லலாங்க. ராகு பகவானும் கேது பகவானும் அவங்களுக்கு கொடுக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும், கெடுக்கவும் தெரியும். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்திருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்கதான் வந்திருக்காங்க. அள்ள அள்ள குறையாதுங்க, அட்சய பாத்திரம் மாதிரி உங்க கையில செல்வமழை குவிய போகுது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. மீனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா முதலாவதாக என்ன நட்சத்திரம் பார்க்கலாங்கனாங்க. முதலாவதாக என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கறத பாத்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கறதையும் பாத்திரலாங்க. உங்க வாழ்க்கையில இந்த ராகு கேது பெயர்ச்சியினால பலவிதமான அதிசயங்கள் நடக்கும். முதலாவதாக பார்த்தோம்னா பூரட்டாதி நான்காவது பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை கலந்துதான் நம்மளுடைய அன்பு உள்ளம் கொண்ட மீனம் ராசிக்காரர்கள். இவங்களுடைய ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் பார்க்கலாமாங்க. சனி பகவான் நம்மளுடைய கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு மாற போறார். ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகிறது. உங்க வாழ்க்கையில இனி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க. ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் அள்ளி அள்ளி நன்மையை தரப்போறார். நன்மைகள் மட்டும் உங்களுக்கு இரட்டிப்பாக இருக்க போகிறது. தீமைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நினைச்சபடி சக்சஸ்ஃபுல்லா நடக்க போகுதுங்க. துன்பங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க. இன்பம் மட்டும்தாங்க இனி உங்க வாழ்க்கையில இருக்க போகுது. நீங்க நினைச்சபடி அனைத்து காரியத்திலையுமே நீங்க வெற்றி அடைய போறீங்க. கிரக நிலைன்னு பாத்தீங்கன்னா ராகு பகவான் ராசியிலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். கேது பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற போறார். இதனால் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகிறது. மீனம் ராசிக்காரங்களே, முதலாவதாக உங்க ராசிக்கு ஏற்படக்கூடிய பொது பலன்களை பார்த்துட்டு அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்த்துடலாங்க. மீனம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக செய்யும் தொழிலில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பொருளாதாரம் சிறப்பா இருக்க போகுதுங்க. நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையில நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு உயர போறீங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது, சேமிப்புகள் அதிகரிக்க போகுது, சுப செலவுகள் அதிகரிக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்கள எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அரசு வேலைக்கு போனீங்கனாலும் சரி, சும்மா கூலி வேலைக்கு போனீங்கனாலும் சரி, உங்க தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இனி உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு இடம் ஒரு துளி கூட கிடையாது. நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது. வியாபாரிகள் எடுத்துக்கிட்டா வியாபாரத்துல இரட்டிப்பான லாபம், சந்தோஷமான வாழ்க்கை. கலைத்துறையில எடுத்துக்கிட்டா அதே மாதிரிதான் நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, இரட்டிப்பான லாபம். இந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கை இனி இருக்க போகுது. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி வாழ்க்கை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக புரட்டாதி. புரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு எப்படி இந்த ராகு கேது பயிற்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல அமைதி நிலவும். உங்களுடைய குழந்தைகள் அன்பான அன்பை புரிந்து கொள்வார்கள். மருத்துவ செலவுகள் குறைய போகுது. உறவினர்கள் வருகையால மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே வந்து அனுகூலமான செய்திகள் வந்து சேரப்போகுது. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பயிற்சியில தடங்கள் அனைத்துமே நிறைய போகுதுங்க, காணாம போக போகுது. தடங்கள் எல்லாம் நீங்கி வெற்றியில முடிய போகுது. நல்லவர்களோட ஆதரவுகளால உங்களோட வாழ்க்கையில நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களுடைய குடும்பத்தில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. பொதுவா சொல்ல போனா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை அனைத்தும் அடியோடு காணாம போக போகுது. இருவரும் ஒற்றுமையாக சந்தோஷமான இல்லற வாழ்க்கையில் ஈடுபட போறீங்க. அடுத்ததாக ரேவதி, உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வருங்க. பூர்வீக ரீதியா சொத்து பிரச்சனை நீங்கி உங்க கையில வந்து சேர வேண்டிய உங்க பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரும். குடும்பத்துல அமைதி நிலவும், சுப செலவுகள் அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்க தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலைகள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. மீனம் ராசிக்காரங்களே, இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமா இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.